Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே முத்து ரோஹிணி கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வச்சு அதை வீண் பண்ணக்கூடாதுன்னு புதுசாக ரெண்டாவது காரையும் வாங்குறாரு. இந்த ரெண்டாவது காரை எப்படியாவது வாடகைக்கு விட்டு அது மூலமாக வரக்கூடிய பணத்தை வச்சு சீக்கிரமாகவே மாடியில் அவங்களுக்குன்னு ஒரு ரூமை கட்டணும் அப்படின்னு மீனாவும் முத்துவும் ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே முத்துவும் மீனாவும் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க வாங்கின காரெல்லாம் காமிக்க இதை பார்த்த பாட்டியும் அண்ணாமலையும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாட்டி உடனே முத்துக்கிட்ட, இது மட்டும் இல்லை முத்து, இதே மாதிரி நிறைய காரோட ஓனராக போற பாரு. இந்த பாட்டி சொன்னது பழிக்கு தான் போகுது, நீயும் மீனாவும் எப்பயும் போல சந்தோஷமா வாழ தான் போறீங்க அப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்க விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. ஆமா ஆமா, பெரிய ஏரோப்ளைனை வாங்கி முன்னாடி நிப்பாட்டிட்டான், இவ்வளோ பெருமையா பேசுறதுக்கு, சாதாரண செகண்ட் ஹேண்ட் காரை வாங்கினதுக்கு எங்க அத்தை என்னமா பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க விஜயா. அப்புறம் முத்துவும் மீனாவும் சேர்ந்து இங்கே அண்ணாமலையவும் விஜயாவையும் புது காரில் உட்கார வச்சு அங்கே கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் போகிற வழியில் அண்ணாமலையும் விஜயாவும் சுத்தமாக பேசிக்காம அங்கேயும் இங்கேயுமா பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே முத்துவும் மீனாவும் பிளான் பண்ணி அண்ணாமலையும் விஜயாவும் நல்லா பேசி சிரிக்கிற மாதிரி செய்கிறாங்க. அது மூலமாக அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியும் வைக்கிறாங்க. இங்கே கோயிலுக்கு வந்த விஜயா நல்லா வேண்டிக்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு திரும்பி வராங்க. இங்கே அண்ணாமலையும் விஜயாவும் சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே வரதை பார்த்த பாட்டி, இதை தான் நான் எதிர்பார்த்து வீட்டுக்கு வந்தேன், நான் நினச்சது நடந்து போச்சு, என் பையனும் விஜயாவும் எப்பயும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும், ஆனால் விஜயா கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கிட்டா அதுவே போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்புறம் பாட்டி விஜயாவை கூப்பிட்டு, விஜயா, இது வரைக்கும் நீ செஞ்சது எல்லாத்தையுமே இங்கே அண்ணாமலை மன்னிச்சிட்டான், அதனால மறுபடியும் மனோஜுக்கு ஏதாவது உதவி செய்ய போறேன்னு வீட்டில் ஒன்னால எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரவே கூடாது, அதனால கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்க, உனக்கு கீழே மூணு மருமகள்கள் வேற இருக்காங்க, அவங்க நல்லபடியாக குடும்பத்தை நடத்தணும்னா நீ முதல்ல ஒழுங்கா நடந்துக்கணும், புரியுதா விஜயா? அது மட்டும் இல்லை, நீயும் அண்ணாமலையும் சின்ன பிள்ளைங்க கிடையாது, அடிக்கடி வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்லி உங்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறதுக்கு எனக்கோ வயசாகுது, புரிஞ்சு நடந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீ அண்ணாமலை பேச்சை கேட்காம உன் இஷ்டத்துக்கு நடந்துக்கிட்டேன்னா என் பையன் அண்ணாமலையை நான் என் கூடயே கிராமத்துக்கு கூட்டிட்டு போயிடுவேன் விஜயா அப்படின்னு பாட்டி ரொம்ப கராரா சொல்ல, அதுக்கு விஜயா உடனே, அத்தை அப்படியெல்லாம் இனி நடக்காது அத்தை, உங்க பையன் மனசு புரிஞ்சு நடந்துக்கிறேன், இனி என்னால் இந்த வீட்டில் பிரச்சனை வரவே வராது. அது மட்டும் இல்லை, மனோஜுக்கு இனி நான் சப்போர்ட் பண்ணவே மாட்டேன், அவனோட பிரச்சனையை அவனே பார்த்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லை, உங்கள் பையனுக்கு மாதம் மாதம் எப்படியும் ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை நான் மனோஜ் கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துட்றேன் அத்தை, என்னை நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நான் நல்லபடியாக இங்கே நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை, இது மட்டும் போதாதுமா விஜயா, இங்கே மீனா ரோஹிணி ஸ்ருதின்னு எல்லாரையும் சமமாக நடத்தணும், எப்போ பார்த்தாலும் மீனாவை வேலை ஏவிக்கிட்டு ரோஹிணி ஸ்ருதியை மட்டும் எந்த வேலையும் சொல்லாமல் அப்படி பண்ணுறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பார்க்க பிடிக்கவே இல்லை. என்னதான் ரோஹிணியும் ஸ்ருதியும் படித்த பிள்ளைங்களா இருந்தாலும் மீனா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு கடையிலையும் போய் பாவம் எவ்வளோதான் வேலை பாப்பா, அதையும் கொஞ்சம் சொல்லிட்டு போங்கம்மா, இல்லைன்னா இந்த விஜயாக்கு எதுவுமே உரைக்காது. எப்போ பார்த்தாலும் மீனாவையே குத்தம் சொல்லிக்கிட்டு ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் சப்போர்ட் பண்ணுற பேரில் வீட்டில் பெரிய பெரிய பிரச்சனை இந்த விஜயாவால் மட்டும்தாம்மா வந்துட்டு இருக்கு. அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரியே பேசாமல் கிராமத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் இருந்துட்டு வரலான்னு எனக்கும் தோணுது அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. இப்படி அண்ணாமலை சொன்னதை கேட்டு விஜயா ரொம்பவே பயந்து போயிடுறாங்க.
இனி இந்த வீட்டில் நம்மளால பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக என் வீட்டுக்காரர் என்னை விட்டுட்டு அவங்க அம்மா கூடயே அங்கே கிராமத்துக்கு போயிடுவார். அப்படிலாம் நடக்கக்கூடாது. என் வீட்டுக்காரர் இல்லாத இந்த வீட்டில் நான் மட்டும் எப்படி தனியாக இருக்க முடியும் அப்படின்னு யோசனை பண்ண விஜயா, என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு தான் நீங்களும் நானும் நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தோம், அதுக்குள்ளே உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா சொல்கிறீங்களே. என்னால் இனி பிரச்சனை வராதுங்க, மீனாக்கிட்டேயும் நான் கோவமாக நடந்துக்க மாட்டேன், நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை, அதெல்லாம் சரிதான் விஜயா, கொஞ்சம் செயல்படுத்தி காமி, நீ பேசுறது எதையும் என்னால் நம்பவே முடியாது. நீ இத்தனை நாள் என்ன செஞ்சியோ அது எல்லாத்தையுமே நான் சகிச்சுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டே இருந்துட்டேன். ஆனால் இனி அப்படி இருக்க மாட்டேன் விஜயா. நீ பொறுப்பாக நடந்துக்காம ஏதாவது தேவையில்லாம பிரச்சனை செஞ்சேன்னா அப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். அதனால எங்கள் அம்மா சொன்னதெல்லாம் உன் மனசுல ஏற்றிக்கிட்டு ஒழுங்கா வீட்டில் நடந்துக்க. மீனாவுக்கு மட்டும் இல்லை, நம்ம மருமக எல்லாத்துக்குமே உதவி செய். வீட்டு வேலை எல்லாத்தையும் நீயும் கொஞ்சம் இழுத்து போட்டு பாரு. மீனாவை மட்டுமே வேலையை விட்டுருக்காத. ஏன்னா அவளும் அங்கே இங்கன்னு பூக்கெடுக்க போயிட்டு டயர்டாக தானே வீட்டுக்கு வருவா. எல்லா வேலையும் அவ மேலேயே சுமத்துறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே விஜயாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. என்ன போனா போதுன்னு பார்த்தா என் வீட்டுக்காரர் இவ்வளோ பேசிட்டு போறாரு, அந்த மீனாக்கு பதிலாக என்னையே வீட்டு வேலைக்காரியாக்கிடுவார் போலயே. என்னவோ மீனாக்கு சப்போர்ட் பண்ணி இவர் மட்டும் பேசலாம், ஆனால் மனோஜுக்கு நான் சப்போர்ட் பண்ணிடக்கூடாதான் அப்படின்னு எங்கள் அத்தையும் என் வீட்டுக்காரரும் நான் என்னவோ பெரிய தப்பு செஞ்சுட்டேன்னு எனக்கு ஆர்டர் மேலே ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. வேற வழியே இல்லை, இவங்க சொல்ற எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு முதல்ல எங்கள் அத்தை போனதுக்கு அப்புறமா நம்ம எப்பயும் போல நடந்துக்க வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. அப்புறம் பாட்டி மீனாவையும் முத்துவையும் கூப்பிட்டு, டே முத்து, சீக்கிரமாவே ஒரு பேரனையோ பேத்தியவோ பெத்தி என் கையில கொடுங்கடா. நீங்க எப்ப நல்ல செய்தி சொல்ல போறீங்கன்னு நான் காத்துட்டு இருக்கேன். பாட்டிக்கும் வயசாகிட்டே போகுது. இந்த வீட்டோட வாரிசெல்லாம் பார்த்து தூக்கி கொஞ்சிட்டேன்னா எனக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்ல அப்படின்னு பாட்டி மீனாவை பார்த்து சொல்ல, உடனே ஸ்ருதி, என்ன பாட்டி நீங்க இப்பதானே எங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, அதுக்குள்ள பேரம்பேத்தியை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களே. அது மட்டும் இல்லை, எனக்கு அந்த வலி பெயினெல்லாம் அப்படின்னு நினச்சி பார்த்தாலே பயமா இருக்கு பாட்டி. ஆனால் நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக சீக்கிரமாக பிள்ளைய பத்து கொடுங்கன்னு மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. உடனே பாட்டி ஸ்ருதிக்கு புரியிற மாதிரி, என்னம்மா ஸ்ருதி இப்படி பேசிட்டு இருக்க? குழந்தை கிடைக்கிறதெல்லாம் ஒரு வரமா, அந்த வரம் கிடைக்க எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும். அதனால தான் சீக்கிரமாவே அந்த வரத்தை என் கையில பெற்று கொடுங்கன்னு சொல்றேன். குழந்தைய மட்டும் பெற்று கொடுத்துட்டீங்கன்னா நானே உங்க குழந்தைய பாத்துக்கிறேன். அப்புறம் எனக்கு அங்க கிராமத்துல என்ன வேலை இருக்கு? இங்க அண்ணாமலையோட வீட்டுல உங்க குழந்தையெல்லாம் பத்திரமா பாத்துக்கிட்டு குழந்தைங்க கூட விளையாண்டுக்கிட்டு அப்படியே என் காலத்தையும் கழிச்சிருவேன். அதனாலதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலை, நீங்க கவலைப்படாதீங்கம்மா, உங்க சொத்து கிடைக்கும்ன்ற ஆசையிலேயே சீக்கிரமாவே உங்க பேரன்களும் உங்க பேத்திங்களும் உங்ககிட்ட குழந்தைய பெற்று கொடுக்க தான் போறாங்க. அதுக்காக நீங்க காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அடிக்கடி உங்களால எங்களை வந்து பார்த்துக்க முடியலனாலும் நாங்களும் உங்க கிராமத்துல வந்து உங்களை பார்க்க வரோமா, நீங்க கவலைப்படாம ஊருக்கு கிளம்புங்க, நல்ல செய்தி சீக்கிரமாவே வரும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதை நம்பி தான் அண்ணாமலை நான் ஊருக்கு கிளம்புறேன். எல்லாரும் வீட்டில் பத்திரமா இருங்க, குடும்பத்தை ஒழுங்கா நடத்துங்க, பிரச்சனைகள் வந்தா பிரச்சனையை தீர்க்கறதுக்கு உண்டான வழியை பாருங்க, மேலும் மேலும் பிரச்சனையை பெருசாக்காதீங்க அப்படின்னு சொல்லி பாட்டி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அறிவுரை சொல்லிட்டு கிராமத்துக்கு கிளம்புறாங்க. இங்க ரூமுக்கு போன மனோஜ் எதையோ பத்தி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அங்க போன ரோஹிணி, என்ன மனோஜ் எதை பத்தி யோசிக்கிற அப்படின்னு கேட்க, அதில் ரோஹிணி, அதான் பாட்டி சொன்னாங்கல்ல, அவங்களோட சொத்தெல்லாம் நமக்கு வரணும்னா நம்ம பாட்டிக்கு குழந்தைய பெற்று கொடுக்கணும்ல, அதை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரோஹிணி ரொம்ப கோவமா, இது ஒன்று தான் மனோஜ் இப்போ உனக்கு குறையா இருக்கு, நம்ம கஷ்டம் தெரியாம பாட்டி தான் குழந்தைய பற்றி பேசுறாங்கன்னா உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சும் நீயும் இப்படி பேசுறியே, ஏற்கனவே மாசம் மாசம் இங்கே ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை எங்கள் அங்கிளுக்கு கொடுக்கணும், வெளியில வேற கடன் வாங்கி வச்சிருக்க, லோனெல்லாம் வேற கட்டணும், விஜயா ஆண்டிக்கு மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை நம்ம பாக்கெட் மணியா வேற கொடுக்கணும், இப்படி இவ்வளோ பண தேவைகள் இருக்கும்போது நீ எப்படி மனோஜ் இப்போ குழந்தைய பெற்றுக்கலான்னு பேசுற, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா? பெரிய கடையை ஓப்பன் பண்ணி கொடுத்தா நல்லா வியாபாரம் பண்ணி என்ன கண் கலங்காம பார்த்துப்ப, பணப்பிரச்சனை வராம பார்த்துப்பேன்னு பார்த்தா கடைக்கு போய் வியாபாரத்தை பார்க்காம நல்லா படுத்து தூங்குற, இதுல உனக்கு நான் உன்னை நம்பி வேற குழந்தைய பெற்று கொடுக்கணுமா? ஏன் மனோஜ் இப்படியெல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்க? மாசம் மாசம் உங்க அப்பாவுக்கு எப்படி பணத்தை கொடுக்கறதுன்னு மட்டும் யோசனை பண்ணு, அதை தவிர பாட்டி சொன்னதெல்லாம் யோசிக்கிறேன்னு குழந்தை வேணும்னு பக்கத்துல வந்த அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க ரோஹிணி. இங்க தூங்க போறதுக்கு முன்னாடி முத்துவும் மீனாவும் பேசிட்டு இருக்காங்க. இங்க முத்து மெதுவா மீனா கிட்ட, என்ன மீனா பாட்டி சொன்னதையே நினைச்சிட்டு இருக்கியா? அப்போ உனக்கு சீக்கிரமா குழந்தை பெத்துக்கணும்னு ஆசையா இருக்கா அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனா, ஆமாங்க எனக்கும் அப்படி ஆசையா தான் இருக்கு, ஆனாலும் நமக்குன்னு ஒரு ரூம் இருக்கணும், அந்த ரூம்ல நம்ம பிள்ளை நல்லா தவந்து விளையாடணும், அப்படி ஒரு நிலைமை என்னைக்கு நம்மளுக்கு வருதோ அதுக்கப்புறமா நம்ம பாட்டி சொன்னதை பத்தி யோசிக்கலாம், அதுக்காக தானே கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்துட்டு வரோம், சீக்கிரமாவே மாடியில நமக்குன்னு ஒரு ரூமை கட்டிடுவோம், அதுக்கப்புறம் மேற்கொண்டு நடக்கிறதுலாம் தானாவே நடக்குங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. அது மட்டும் இல்லாம ஒரு வாரம் கழிச்சு எங்க அப்பா எப்படியோ மனசு மாறி எங்க அம்மாவை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாரு, அதுவும் எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையுமே மீனாவும் முத்துவும் சிந்திச்சு பார்த்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க வீட்டுல எல்லாருமே வேலைக்கு போறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அண்ணாமலை முத்துவை கூப்பிட்டு, ஆமாடா முத்து, இப்ப நீ உன்னோட பழைய காரை ஓட்டிட்டு இருக்க, இப்ப புது கார் வேற வாங்கியிருக்கியே, அதை என்ன செய்ய போற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு முத்து, அதுவாப்பா இப்ப வாங்கின புது காரை வாடகைக்கு விடலான் இருக்கேன்ப்பா, அது மூலமா மாசம் மாசம் எங்களுக்குன்னு கைக்கு கொஞ்சம் பணம் வரும்ல, எவ்வளவோ பணத்தை சேமிச்சு வைக்கணும்னு நானும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், ஆனா பணம் எதுவுமே கையில நிக்க மாட்டேங்குதுப்பா, செலவாயிட்டே இருக்குது, மாடியில வேற ரூம் எடுத்து கட்டணும், அதுக்குண்டான பணத்துக்கு எப்படியாவது வெளியில ஏற்பாடு பண்ணணும்னா என்னை நம்பி யாரும் பணம் தர மாட்டாங்கப்பா, அதனால தான் இப்படி எனக்குன்னு ஒரு கார் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னொரு காரை வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக வர பணத்தை எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு சீக்கிரமாகவே மீனாவுக்காக அந்த புது ரூமை கட்டிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு இங்கே சொல்லிட்டு இருக்காரு முத்து. இதை கேட்ட ரோஹிணி மனோஜை பார்த்து, பாத்தியா மனோஜ், நீ என்னவோ நிறைய படிச்சிருக்க, நிறைய அனுபவம் இருக்கு, கடையெல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுத்தா வேற லெவலுக்கு போயிடுவேன்னு சொன்னேன். உன் தம்பி முத்து உன்கிட்ட வாங்கின பணத்தை வச்சு ரெண்டாவது காரையும் வாங்கி அதில் பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. நீயும் இருக்கியே, பணத்தை இழந்து ஏமாந்து போய் நின்றுட்டு இருக்க. உன் தம்பியும் அந்த மீனாவும் படிக்காதவங்க, அவங்களுக்கு இருக்க புத்திசாலித்தனத்துல கொஞ்சம் கூட உன்கிட்ட இல்லை. நீ எல்லாம் வெளியில நான் படிச்சவன்னு பந்தா காமிக்காத. உன்னெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கோவம் கோவமா வருது மனோஜ். முத்து புதுசா ரெண்டாவது கார் வாங்கினதுனால அந்த புது காரை வச்சு முத்து நல்லா வருமானம் ஈட்டிடுவாரோ, இதன் மூலமா முத்து நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாரோ, அவங்களோட பிஸ்னஸ்லாம் அதிக லெவலில் இல்லை வேற லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி பதட்டத்தில் இருந்த ரோஹிணி பக்கத்தில் இருக்க மனோஜை ரொம்பவே திட்டிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாம பொறாமையில முத்துவையும் மீனாவையும் பார்த்து முறைச்சிக்கிட்டே நிக்கிறாங்க ரோகிணி. இங்க ஸ்ருதி முத்துக்கிட்ட, முத்து நீங்க ரெண்டாவது கார் வாங்குவீங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. இதே மாதிரி நாலஞ்சு கார் வாங்கிட்டீங்கன்னா நீங்க ஒரு டிராவல்ஸோட ஓனராகவே ஆயிடலாம். அப்புறம் என்ன, கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம மீனாவுக்கு தேவையானது எல்லாத்தையும் நீங்களே வாங்கி கொடுத்து மாடியில ரூம் கட்டுறது மட்டும் இல்லை, உங்களுக்குன்னு புதுசா ஒரு பெரிய வீடையே கட்டிடலாம் முத்து அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க ஸ்ருதி. இப்படி வீட்டில் உள்ள எல்லாரும் முத்துவையும் மீனாவையும் பெருமையா பேசிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்த விஜயா, என்னது இது, இந்த முத்து என்னவோ செகண்ட் ஹேண்ட்ல ரெண்டாவது காரை தானே வாங்கியிருக்கான், அதுக்குள்ள இந்த ஸ்ருதி தேவையில்லாம இவனை பாராட்டி புகழ்ந்தெல்லாம் பேசி பெரிய வீடெல்லாம் கட்டிடலாம், நீங்க பெரிய தொழிலதிபர் ஆயிடுவீங்க, ஒரு டிராவல்ஸோட ஓனர் ஆயிடுவீங்கன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காளே, அப்படியெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க விஜயா. இங்க முத்து எப்பயும் போல இங்க சவாரிக்கு கிளம்பி போறாரு. மீனாவும் பூவெல்லாம் கொடுக்கறதுக்காக கிளம்பிடுறாங்க. இங்க முத்துவும் மீனாவும் என்ன இப்படி வர வர உயர்ந்துகிட்டே போறாங்க, ஒருவேளை பெரிய பிஸ்னஸ்லாம் ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்னு அவங்கள பத்தியே யோசனை பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க விஜயா. இந்த மனோஜுக்கு ரோஹிணி அவங்க அப்பா கிட்ட பணத்தெல்லாம் வாங்கி புதுசா பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்தா கடையில நிறைய நிறைய பொருளெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. ஆனா லாபம்னு எதுவும் எடுக்காம வரவங்க கிட்டலாம் இந்த மனோஜ் ஏமாந்துட்டு இருக்கான். ஆனா முத்து மீனாவோட நகை காணோன்னு உண்மையை நிரூபிச்சு அந்த பணத்தையும் வாங்கி புதுசா காரெல்லாம் வாங்கி பெரிய பிஸ்னஸ்லாம் செஞ்சு முன்னேறிடுவான் போலயே அப்படின்ற மாதிரி சிந்திச்சுக்கிட்டே இருக்காங்க விஜயா. இங்க சவாரிக்கு போன முத்து வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஷெட்டுக்கு திரும்பி வராரு. திரும்பி வந்த முத்து அங்க செல்வத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது முத்துவை தேடி ரெண்டு பேர் வராங்க. அந்த ஆளுங்க முத்துக்கிட்ட, ஏன்பா புதுசா செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கினது நீ தானே அப்படின்னு கேட்க, அதுக்கு முத்துவும் ஆமா சார், ரெண்டு லட்ச ரூபா பணத்தெல்லாம் கொடுத்து நான் தான் என் பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாதிரி இந்த காரை வாங்கியிருக்கேன். ஆமா புது கார் வாங்கியிருக்க, என்ன தேடி நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுக்கு அந்த ஆளுங்களும், அது வேற ஒன்றும் இல்லை தம்பி, இந்த காரோட முதல் ஓனரே நாங்க தான். ஏதோ கொஞ்சம் பண கஷ்டம் இருக்க போய் அவசரப்பட்டு இந்த காரை வித்துட்டேன். ஆனால் இந்த கார் எங்களுக்கு ரொம்ப ராசியான காரு. இந்த கார் இல்லாமல் போனதுலேருந்து எங்கள் பிஸ்னஸே ரொம்ப லோ ஆயிடுச்சுப்பா. மறுபடியும் பணம் வர போய் இந்த காரை திருப்பி வாங்கிடலான்ட்டு வந்தோம். ஆனால் அங்கே என்னடானா வித்துட்டோன்னு சொல்லிட்டாங்க. அதான் உங்ககிட்ட பேசி இந்த காரை மறுபடியும் வாங்கிட்டு போலாமேன்னு வந்திருக்கோன்னு சொல்ல, இதை கேட்ட முத்து, என்ன சார் நீங்கள், நானே ஆசைப்பட்டு என் மனைவி விருப்பப்பட்டாலேன்னு இந்த காரை வாங்கியிருக்கேன், மறுபடியும் இந்த காரை கேட்டு வந்திருக்கீங்களே சார். இந்த கார் மூலமாக கொஞ்சம் வருமானம் வரும்னு ஆசைப்பட்டு தான் நான் காரையே வாங்கினேன். நீங்கள் என்னவோ மறுபடியும் இந்த காரை கேட்டிருக்கீங்களே சார், உங்ககிட்ட தான் நிறைய பணம் இருக்கே, பேசாமல் புது காரே வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதுக்கு அந்த ஆளுங்களும், எங்களால் ஒன்றும் இல்லைப்பா, நாலஞ்சு புது காரை ஒன்றாவே வாங்க முடியும். ஆனாலும் எங்களுக்கு ராசியாக இருக்கிற இந்த காரை மறுபடியும் எங்கள் வீட்டில் கொண்டு போய் நிப்பாட்டணுன்றதுக்காக தான் இப்போ ஒன்றை தேடி வந்திருக்கோம். சரிப்பா முத்து, இந்த காருக்காக நீ எவ்வளோ பணம் கொடுத்த அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு முத்துவும் ரெண்டு லட்ச ரூபா முன்பணம் கொடுத்துருக்கேன் சார், இன்னும் ஒரு லட்ச ரூபா நான் தரணும், அப்புறம் மாதம் மாதம் நான் அண்ணன்கிட்ட கொடுத்துடலான்ட்டு இருக்கேன். ஆமாம், இந்த கார் உங்களுக்கு கண்டிப்பாக வேணுமா? என் பொண்டாட்டி ரொம்ப ஆசைப்பட்டு இந்த காரை எடுங்கன்னு சொன்னா சார், அதனால தான் என் பொண்டாட்டிக்கு பிடிச்ச காரை எடுக்கலாமேன்னு தான் நான் கா பணம் கொடுத்து வாங்கினேன். நீங்கள் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு முத்து ரொம்ப சோகமாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வாங்கின அந்த ரெண்டாவது காரை திருப்பி கொடுக்க மனசே இல்லாமல் இருக்காரு. உடனே செல்வம், டே முத்து, அவங்க ஏதோ இந்த கார் ரொம்ப ராசியான காரு, வீட்டில் கொண்டு போய் நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே, பேசாம காரை திருப்பி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வேற ஏதாவது காரை நீ வேணா வாங்கிக்கோயேண்டா. மீனா சிஸ்டருக்கு இந்த கார் ரொம்பவே பிடிக்க போய் தானே வாங்கினேன், அவங்களையே கூப்பிட்டு இன்னொரு தடவை வேற ஒரு கார் வாங்கிட வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, வேண்டாண்டா, எனக்கு இந்த காரை தான் பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த காரை கொடுக்க மனசே இல்லை சார், நீங்கள் தயவு செஞ்சு இந்த காரை மட்டும் கேட்காதீங்க சார், என் பொண்டாட்டி என்னை ரொம்பவே திட்டிடுவா அப்படின்னு முத்து காரை கொடுக்க மறுக்கிறாரு. உடனே அந்த காரோட முதல் ஓனர் முத்துக்கிட்ட, தம்பி இந்த ராசியான கார் கிடைக்கிறதுக்கு நான் எவ்வளோ பணம் வேணாலும் செலவு பண்ணுவேன், ஏன்னா இந்த கார் அவ்வளோ முக்கியமான கார், எனக்கு ஏதோ பண தேவைக்காக நான் வித்துட்டேன்ப்பா, அதுக்குன்னு அப்படியெல்லாம் விட முடியாது, எனக்கு இந்த கார் கண்டிப்பாக வேணும். நீ இப்போ ரெண்டு லட்ச ரூபாய்க்காக தான் இந்த காரை வாங்கியிருக்க, உனக்கு நான் இருபது லட்ச ரூபா தரேன், இந்த காரை நீ திருப்பி தருவியா மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு. இப்படி அந்த ஆளுங்க சொன்னதை கேட்ட முத்து, என்ன சார் சொல்றீங்க, இந்த செகண்ட் ஹேண்ட் காருக்கு நீங்கள் இருபது லட்ச ரூபா பணம் தர ரெடியாக இருக்கீங்களா? அதுவும் இது வெறும் செகண்ட் ஹேண்ட் கார் தானே சார், நானே ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து தானே வாங்கினேன், அவ்வளோ முக்கியமா சார் இந்த கார் உங்களுக்கு அப்படின்னு முத்து சொல்ல, டே முத்து கொஞ்சம் இங்கே தனியாக வாடா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு செல்வம் கூப்பிட்டு போறாரு. இங்கே செல்வம் முத்துக்கிட்ட, பாத்தியாடா இந்த கார் ஏற்கனவே ராசியான கார் போல, அதனால தான் தேடி வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்து வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கார் என்னவோ நீ வாங்கி ரெண்டே நாள் தான் ஆகுது, இந்த கார் மூலமா உனக்கு இருபது லட்ச ரூபா கை வந்து சேருதுன்னா கண்டிப்பா இது ராசியான கார் தானடா முத்து. இந்த கார் மூலமா உனக்கு இருபது லட்ச ரூபா பணம் கிடைக்க போகுது, அந்த பணத்தை வச்சு நீ இதே மாதிரி நிறைய காரை வாங்கலாம், பேசாம இந்த காரை கொடுத்துட்டு இந்த கார் மூலமா வரக்கூடிய பணத்தை வாங்கிக்க முத்து அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முத்து, என்ன செல்வம் நீயும் என்ன புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க, உனக்கே தெரியும்ல மீனா எவ்வளோ ஆசைப்பட்டு இந்த காரை வாங்கிக்கோங்கன்னு என்கிட்ட சொன்னா, மீனாவுக்கு பிடிச்ச இந்த காரை நான் எப்படி திருப்பி கொடுக்க முடியும், பணத்துக்கெல்லாம் ஆசைப்படுற ஆளா நானு, நீயும் என்ன புரிஞ்சுக்காம பேசுறியே அப்படின்னு செல்வத்துக்கிட்ட முத்து சொல்ல, அதுக்கு செல்வம், டே முத்து நீ தான் புரிஞ்சுக்காம பேசுற, இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆளுங்க, உன்கிட்ட இப்ப பணத்தை கொடுத்து காரை வாங்கிட்டு போலாமேன்னு வந்திருக்காங்க, நீ மட்டும் காரை கொடுக்க மாட்டேன்னு அடம்பிடிச்சேன்னா வேற வழியில எப்படியாவது இந்த காரை உன்கிட்ட இருந்து வாங்கிடுவாங்க முத்து, அடம்பிடிக்காம நம்மளுக்கு வரது லாபம்னு நினைச்சுக்கிட்டு பணத்தை வாங்கிட்டு அவங்களோட காரை திருப்பி கொடுத்துட வேண்டியதானே, ரெண்டு லட்ச ரூபா தான் கொடுத்து அந்த பணத்தை அந்த காரை வாங்கியிருக்கேன், ஆனா உனக்கு இருபது லட்ச ரூபா கை வந்து சேருதுன்னா உனக்கு தானே முத்து லாபம் அப்படின்னு முத்துவுக்கு சொல்லி புரிய வைக்கிறாரு செல்வம். இங்க செல்வம் சொன்னதுதான் சரி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட முத்து, நான் என்னவோ ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து இந்த காரை வாங்கினேன், இப்ப அவங்க கொடுக்குற இருபது லட்ச ரூபா பணத்தை வச்சு இதே மாதிரி நாலஞ்சு காரை வாங்குறது மட்டும் இல்லாம அந்த காரை வாடகைக்கு விட்டு மாசம் நிறைய வருமானம் எடுத்துட வேண்டியதான், நமக்கு இருபது லட்ச ரூபா பணம் கிடைச்ச மாதிரி ஆச்சு, அந்த ஓனருக்கு அவங்களோட ராசியான கார் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. தேவையில்லாம பிரச்சனை பண்ணாம இங்க செல்வம் சொன்ன மாதிரியே பணத்தை வாங்கிட்டு நிறைய கார் வாங்கி அந்த கார் எல்லாத்துக்குமே மீனாவை பேசாம ஓனராக்க வேண்டியதுதான். நம்ம வருமானத்தை பார்த்தாதான் சீக்கிரமா மீனாவுக்கு ரூமெல்லாம் கட்டி கொடுக்க முடியும். இங்க ஸ்ருதி சொன்ன மாதிரியே மீனாவுக்குன்னு புதிய வீடையும் கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு முத்து. இங்க முத்து அந்த ஆளுங்க கிட்ட, சரி சார், ஏதோ நீங்க விருப்பப்பட்டு ரொம்ப ஆசை ஆசையா உங்க ராசியான காரை கேட்குறீங்க, நானும் முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால நீங்க சொன்ன மாதிரியே இருபது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு உங்க ராசியான காரை என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போங்க சார், எனக்கும் லாபம் கிடைக்கும், உங்களுக்கும் உங்க ராசியான கட கார் கிடைச்ச மாதிரி ஆச்சுல அப்படின்னு சொல்ல அந்த ஓனரும் ரொம்ப சந்தோஷமா, சரி தம்பி, இந்த காருக்காக நாங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் கொடுக்க தயாராக இருக்கோம், நீங்கள் எங்கள் ராசியான காரை எங்ககிட்ட கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்ல இங்கே முத்து சரின்னு சொன்ன உடனே அவங்க கிட்ட இருந்த இருபது லட்ச ரூபா பணத்தையும் முத்துக்கிட்ட கொடுத்துட்டு எங்கள் கார் சாவியை கொடுங்க, நாங்கள் இப்போவே கார் எடுத்துகிட்டு கிளம்புறோம்னு சொல்ல முத்து தான் கிட்ட இருந்த அந்த இருபது லட்ச ரூபா பணத்தை பார்த்து, டே செல்வம், இதெல்லாம் கனவா இல்லை நனவா? நான் வாங்கின ரெண்டு லட்ச ரூபா காருக்கு பதிலாக எனக்கு இருபது லட்ச ரூபா கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா பணத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு முத்து. இங்க செல்வம் சிரிச்சுக்கிட்டே முத்துக்கிட்ட, உண்மையாவே இந்த கார் பெரிய ராசியான கார் தான் முத்து, இந்த கார் உன்னை விட்டு போகும்போதும் உன்கிட்ட இப்போ இருபது லட்ச ரூபா பணம் இந்த கார் மூலமா கிடைச்சிருக்கே, அப்போ இது ராசியான கார் தானே, அதான் அந்த ஆளுங்க தேடி வந்து இந்த காரை வாங்கிட்டு போயிருக்காங்க போல, இப்பயும் ஒன்றும் குறைஞ்சு போகல, உன்கிட்ட இருக்க பணத்தை வச்சு நீ இதே மாதிரி நிறைய காரை வாங்கலாம், அது மட்டும் இல்லை காருக்கெல்லாம் நீயும் மீனா சிஸ்டரும் தான் ஓனராக போறீங்க, இதை மட்டும் மனோஜுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், உன் மேலே நிறைய பொறாமப்பட ஆரம்பிச்சிடான்ப்பா உன் அண்ணன். எப்படியாவது முதல்ல மாடியில் ரூமை கட்டணும், அதுக்கப்புறம் இதே மாதிரி நிறைய காரை வாங்கி கார் மூலமாக நம்ம நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கணும், நல்லா வருமானம் பார்த்தே ஆகணும், அப்போதான் மீனா சந்தோஷப்படுவா. ஏற்கனவே வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் மீனா வேற சபதம் போட்டிருக்கா, நாங்களே ரூமை கட்டிக்கிறோன்னு, அவ சபதத்தை நான் தானே காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்ச முத்து அந்த கார் மூலமா கிடைச்ச இருபது லட்ச ரூபா பணத்தையும் கொண்டுட்டு வீட்டுக்கு போறாரு. அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே அண்ணாமலை கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷமா அந்த பணத்தையும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாரு முத்து. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மனோஜ், டே முத்து, நீ என்ன உண்மைதான் சொல்றியா? நீயே செகண்ட் ஹேண்ட் காரை வாங்கின, அந்த கார் மூலமா உனக்கு இருபது லட்ச ரூபா பணம் கிடைச்சிருக்கா? சரியா போச்சு, நான் கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா மூலமா இப்போ முத்துக்கிட்ட இருபது லட்ச ரூபா பணம் இருக்கு, ஆனா என்கிட்ட ஒரு பணமும் இல்லாம வியாபாரமும் இல்லாம நான் தான் நடு ரோட்ல வந்து நிக்க போறேன் போலயே அப்படின்ற மாதிரி முத்துவையே பார்த்துட்டு இருக்காரு மனோஜ். இங்க அண்ணாமலை, டே முத்து, இப்பதான் உன்கிட்ட பணம் இருக்குல்ல, பேசாம முதல்ல மாடியில ரூமை கட்ட ஆரம்பிடா, உனக்கு தேவையான இதே மாதிரி வேற ரெண்டு மூணு காரையும் வாங்கிக்க, கார் மூலமா உனக்கு வருமானம் வர வந்த மாதிரியும் ஆச்சு, இந்த பணம் மூலமா நீ சீக்கிரமாவே அங்க ரூம் எடுத்து கட்டின மாதிரியும் ஆச்சு, உன்னையும் மீனாவையும் வாய்க்கு வந்தபடி பேசின எல்லாரோட முகத்துலையும் நீ கரிய பூசணும்னா முதல்ல மாடியில ரூமை கட்டு, இந்த காரை கொடுத்துட்டோமேன்னு கவலைப்படாம நீ பேசாம இதே மாதிரி ரெண்டு மூணு காரை வாங்கி அதன் மூலமா வருமானத்தையும் பாரு. உன்னையும் மீனாவையும் படிக்காதவங்க வெறும் டிரைவரு அவ என்னடானா பூ கட்டுறவன்னு உங்க அம்மா வாய்க்கு வந்தபடிலாம் பேசினால அவளுக்கு சரியான பாடம் புகட்டணும்னா இந்த பணத்தை வச்சு நீ நல்லா சம்பாதிச்சு உயர்ந்து காட்டணும் முத்து அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. இங்க மீனா எதிர்பார்த்த மாதிரியே முத்துவும் சீக்கிரமாவே அங்க ரூமை கட்ட ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம முத்துவுக்குன்னு ரெண்டு மூணு காரையும் வாங்கி அதை வாடகைக்கும் விடுறாரு முத்து. அங்க முத்து வாங்கின ரெண்டு மூணு புது கார் மூலமா இங்க மாசம் மாசம் முத்துவுக்கு அதிகமான வருமானம் வருது. இங்க மீனா எதிர்பார்த்த மாதிரியே என் புருஷன் சம்பாதிச்சு வாங்கி போடுற தங்க நகை தான் எனக்கு முக்கியம்னு அதே மாதிரி இங்கே முத்துவும் மீனாவுக்கு நிறைய தங்க நகைகளெல்லாம் வாங்கி தராங்க. இதெல்லாம் பார்க்கும்போது விஜயாவுக்கு தாங்கவே முடியல. படிக்காத முத்து இவ்வளோ வளர்ந்துட்டானே, இவ்வளோ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான், அந்த பூக்காரி மீனா என்னடானா இவ்வளோ நகையை வாங்கி ஏன் முன்னாடியே போட்டுட்டு அலையிறாளே. இங்கே முத்துவும் மீனாவும் எதிர்பார்த்த மாதிரியே உயர்ந்துகிட்டே போறாங்க. ஆனா அந்த படிச்ச மனோஜ் ஒன்னும் இல்லாமல வந்து நிக்கிறான். உண்மையாவே இந்த பூக்காரி மீனா பெரிய ராசிக்காரி தான் போல. அதனாலதான் இந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் நல்லதாவே நடந்துட்டு இருக்கு. பாவம் என் பையன் மனோஜ் இந்த நகையை எடுத்தது மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு கடையில் வியாபாரமும் இல்லாமல் கடன் கொடுக்க முடியாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து நிற்கிறான். ஆனால் இந்த முத்துவும் மீனாவும் சந்தோஷமால இருக்காங்க. அப்படி இந்த முத்துவும் மீனாவும் சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க தொழிலையும் பெரிய வளர்ச்சி அடையிறதெல்லாம் பார்த்து ரோஹிணி மட்டும் இல்லாமல் விஜயாவும் பொறாமையில பொங்குறாங்க.